மையத்திலிருந்து பாதி தொலைவில் கீழே அதன் எடை எவ்வளவாக இருக்கும்? அதாவது ஆழத்தை பொறுத்து உயிர் பகுதி மாறுபாடுக்கான ஃபார்முலா பயன்படுத்துவோம். இது எடை கொடுத்துருக்காங்க, W equal to 250 Newton. W equal 250 Newton அப்படின்னா WD அப்படிங்கிறது வந்து ஆழத்தில், குறிப்பிட்ட ஆழத்தில் வந்து உங்களுக்கு எடை அப்படின்னு தெரியும். அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ WD என்பது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது வந்து என்ன, GD equal to G into 1 minus D by R அப்படிங்கிறது ஃபார்முலா. இப்போ ரெண்டு பக்கமும் எம்மால் மல்டிப்ளை பண்ணோம்னா MGD equal to MG into 1 minus D by ஆர்னு வரும். இந்த எம் இன்ட்டு ஜிடி தான் இது WD, எம்ஜிங்கிறது வந்து W into 1 minus D by R. D என்னென்னா பாதி தொலைவுன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ ஆர் பை டூ. ஓகேவா? அப்போது WD equal to W into 1 minus டிக்கு பதிலாக R by 2 by R, அதான் இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேவா? டபிள்யூக்கு 250ங்கிறத பிரதிட்டுருக்கோம். இந்த ஆறும் இந்த ஆறும் அடிப்படை வரும். 1 மைனஸ் 1 பை 2 வர்றது அந்த 1 மைனஸ் 1 பை 2 1 பை 2. 250 டபிள்யூவோட மதிப்பு. பிரதிட்ட பிறகு அடிச்சிட்டோன்னா 120. ஸோ அந்த குறிப்பிட்ட ஆழத்தில் என்னது WD எடை வந்து என்னென்னா உங்களுக்கு 125 நியூட்டன். ஸோ ஆப்ஷன் ஏ 125 நியூட்டன் என்பது தான் சரியான விடை. நன்றி.